Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நெகேமியா 8:10. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு பலன் தேவைப்படுகிறதா? ஒருவேளை பலன் குன்றி காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு பலன் தரப்போகிறார். எவ்வாறாக தரப்போகிறார்? மிகவும் எளிமையான வழியை சொல்லுகின்றார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலன். ஆம், நாம் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் கலங்காமல் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க பழகிக்கொள்வோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு வேண்டிய அனைத்து பலத்தையும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருங்கள் என்று பவுல் சொல்வதைப் போல நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொள்வோம். அது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் மனம் தளராமல் கர்த்தருக்கென்று நாம் சாட்சிகளாக வாழும் பொழுது அவர் நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்து காக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க பழகி கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று பலப்பட்டு அவருக்காக சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க எங்களுக்கு பயிற்சி தாரும். அப்பொழுது இன்னும் நாங்கள் பலப்பட்டு உமக்கு சாட்சிகளாக வாழ முடியும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாய் இருக்க எங்களுக்கு உமது கிருபையை தாரும். எங்களை பலப்படுத்தி அருளும், திடப்படுத்தி அருளும். அதன் நிமித்தமாய் நாங்கள் உமக்கென்று சாட்சிகளாக வாழ எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.